வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான அப்டேட்டோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரன் மேலாண்மை பத்தி இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த பருவங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா அதிக நாட்கள் உள்ள நெல் ரகங்களை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணிருக்காங்க. சோ அந்த நெல் ரகத்துக்கான உரன் மேலாண்மை நீங்க தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான். சோ இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 150 நாள்ல இருந்து ஒரு 160 நாள் வயதுடைய நெல் ரகங்களுக்கான உரம் மேலாண்மை தான். சோ அதுல எடுத்துக்காட்டா சில நெல் ரகங்களை நம்ம குறிப்பிட்டிருக்கோம். ஸோ PPT 5204, CR 1009 sub 1, ADT 44. இந்த நெல் ரகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 150 நாள்ல இருந்து ஒரு 160 நாள் வயதுடைய நெல் ரகங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீண்ட கால நெல் ரகங்கள். இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யறதால உங்களோட மழை மற்றும் காற்று இந்த மாதிரியான இயற்கை சீற்றத்தை நீங்க தவிர்க்கலாம். ஸோ தவிர்க்கிறதன் மூலமா பாத்தீங்கன்னா மகசூல் இழப்பும் ஏற்படாது. அதே மாதிரி இயற்கை சீற்றத்திலும் நீங்க தப்பிச்சுக்கலாம். ஸோ நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரல் மேலாண்மை நீங்க எப்பல இருந்து செயல்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடவு செய்த மூன்றாம் நாளே நீங்க செயல்படணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதல் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15 to 25ஆம் நாள், இரண்டாம் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 65 to 75ஆம் நாள், மூன்றாம் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 105 to 115ஆம் நாள். இந்த காலகட்டங்களை நீங்க கரெக்டா நம்ம சொல்லக்கூடிய உரங்களை நீங்க கையாண்டாவே போதுமானது. நெல் வயல்ல நல்ல தூர்கள் வெடிக்கும், நல்ல மகசூல் எடுக்கலாம். ஸோ நடவு செய்த மூன்றாம் நாள் நம்ம எதை பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா council active zinc sulphate. Zinc sulphate எதற்கு, council Active எதற்குன்றதை ஃபுல் டீட்டெயிலா பார்க்கணும். council ஆக்டிவ்ன்றது ஒரு ஹெர்பிசைடுங்க. Zinc சல்பேட்ன்றது பாத்தீங்கன்னா உங்களோட நெல் வயலுக்கு முதல்ல எடுத்துக்கிற உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Zinc sulphate தான் எடுத்துக்கும். ஸோ council Active herbicide அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நடவு செஞ்ச 3 நாள்ல இருந்து ஒரு 12 நாளுக்குள்ளே நீங்க தெளிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 45 கிராம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதை போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முளைந்து வர களைகள் பாத்தீங்கன்னா முழுமையா கட்டுப்படுத்திடலாங்க. அதாவது ஒரு நடவு செய்ததுல இருந்து ஒரு 50 நாள் வரைக்குமே களைகள் இருக்காது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா களைகள் முளைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நீர் வற்ற வித்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா council Active போட்டு ஓரளவுக்கு நீரை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு களைகளே இருக்காது. நல்ல ஒரு ஹெர்பிசைடு. ஸோ நீங்க வேற ஏதாச்சும் தெரிஞ்ச ஹெர்பிசைடு இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், அதை பத்தி எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு council Active பேயர் கம்பெனியோட council Active ஒரு சூப்பரான ஒரு களைக்கொல்லி. இதுல பார்த்தீங்கன்னா கோரை பார்த்தீங்கன்னா கோரை, இந்த தண்டராங்கட்டைன்னு சொல்லக்கூடியது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசினாம்பில்னு சொல்லக்கூடிய இது எல்லாமே கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். Zinc சல்பேட் பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்க எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 கிலோல இருந்து ஒரு 10 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாங்க. இது எப்ப பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடவு செய்த 3 நாள்ல இருந்து ஒரு 10 நாளுக்குள்ள நீங்க இதை போடுறது ரொம்பவே நல்லது. அதிகப்படியான வேர் வளர்ச்சியை தூண்டுங்க. அதாவது நம்ம மண்ணுல இருந்து முதல்ல எடுக்கிற சத்தே நெல் வயல் பாத்தீங்கன்னா ஜிங்கை தான் எடுக்கும். Zinc சல்பேட் எடுக்கிறதால நெல் வயல் பாத்தீங்கன்னா நெல் பயிர்ல அதிகமான பச்சையம் தோன்றும், வேர்களும் அதிகமா தோன்றும். அதனால பாத்தீங்கன்னா தூர்களும் அதிகமா வெடிக்கும். இது பாத்தீங்கன்னா அறுவடை செய்யும் வரைக்குமே மண்ணுல இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு உரம். நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இதை விவசாயம் பண்ற எல்லாருமே இதை போடுறது இல்லை. ஸோ இனி வரும் காலங்களில் கண்டிப்பா இந்த Zinc சல்பேட்டை பயன்படுத்துங்க. நடவு செஞ்ச மூன்றாம் நிலையை பயன்படுத்துங்க. முதல் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15 to 25ஆம் நாள். இதுல எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 Urea, 2 Vam, 3வது காம்ப்ளெக்ஸ், 4வது Humic ஆசிட், 5வது பாத்தீங்கன்னா Imara. ஸோ இந்த ஐந்துமே நீங்க பயன்படுத்தணும். ஸோ இந்த ஐந்துமே நீங்க பயன்படுத்தினாதான் உங்களோட நெல் வயல்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத நல்ல மகசூல் எடுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய நோய் தாக்கமும் நிறைய பூச்சி தாக்கமும் வருது. ஸோ அதற்கு நீங்க கண்டிப்பா இமாராவை பயன்படுத்தணும். Imara பயன்படுத்தீங்கன்னா Vam பயன்படுத்த வேண்டாம். ஸோ Urea அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45 கிலோ பயன்படுத்தலாம். ஸோ நீங்க அதுக்கு மேல பயன்படுத்தாங்க, அது குறைவாகவும் பயன்படுத்தாதீங்க. லாங் டூரேஷன் சொல்லும் போது இந்த 45 கிலோ பயன்படுத்தினாதான் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது எப்ப பயன்படுத்தணும் அப்படின்னு பண்ணா 12 to 25ஆம் நாள் மட்டும் பயன்படுத்துங்க. இதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான நைட்ரஜன் சதவீதம் இருக்குது. எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 46% பாத்தீங்கன்னா தயிர் சத்து இருக்குங்க. இதை நீங்க அளவுக்கு மீறி அதிகமா பயன்படுத்துனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட நெல்வாயில என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை சுருட்டு புகையான் வரும். இதனால பாத்தீங்கன்னா நெல்வயல் பாத்தீங்கன்னா ரொம்பவே டேமேஜ் ஆயிடும். ஸோ இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயிர் நல்லா இருக்குது, மகசூல் இழப்பு ஏற்படும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா Urea பாத்தீங்கன்னா அளவா பயன்படுத்துங்க, குறிப்பிட்ட அளவு மட்டும் பயன்படுத்துங்க. ஸோ அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வேம்னு சொல்லக்கூடியது. ஸோ நுண்ணூட்ட கலவைன்னு சொல்லலாம், வேம்னு சொல்லலாம். இது நிறைய இருக்கு. ஸோ அதில் நம்ம செலக்டடா ஒரு சில ப்ராடக்ட் மட்டும் எடுத்திருக்கோம். So bio super zyme, Rally gold 4 kg, black diamond 8 கிலோல இருந்து உங்களுக்கு 10 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். பயோ Active 5 கிலோல இருந்து 8 கிலோ பயன்படுத்தலாம். பயோ எக்ஸ்பர்ட் ஜைம் இது பாத்தீங்கன்னா 8 கிலோல இருந்து ஒரு 10 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். இது எல்லாமே பக்கெட் குருணைங்க. ஸோ ராலி கோல்டுன்னு சொல்லக்கூடியது மட்டும்தான் Vam. ஸோ இதை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Humic ஆசிட் பயன்படுத்த வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Imara பயன்படுத்த வேண்டாம். Imara பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தினா ஒரு 10 நாள் இல்ல 5 நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க Imara பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ரெண்டும் ஒன்னா கலந்து போடக்கூடாது. அப்படி கலந்து போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராலிகோல்டு இருக்கிற நன்மை செய்யும் பூஞ்சான்கள் எல்லாமே செத்துரும். ஸோ அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரத்துல நீங்க நெல் வயலுக்கு எதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் டவுட் இருக்கு. நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போடலாமான்னு சொல்லிட்டு அதை மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. ஸோ மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் பயன்படுத்துங்க. ஃபேக்டம்பாஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு 50 கிலோ பயன்படுத்துங்க. 20 20 0 13 அமோனியம் பாஸ்பேட் சல்பேட்னு சொல்லுவாங்க. இதனோட NPK அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்ரஜன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20%, பாஸ்பரஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20%, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டாசியம் சத்து கிடையாது. அதுக்கு பதிலா பாத்தீங்கன்னா 13% சல்பர் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா ஃபேக்டம்பாஸுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா DAP பயன்படுத்தலாம். ஏக்கராவுக்கு 50 கிலோ. இதனோட கண்டென்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 46 0ன்னு சொல்லுவாங்க, டை அமோனியம் பாஸ்பேட். இதனோட NPK அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 20% நைட்ரஜனும் 46% பாத்தீங்கன்னா பாஸ்பரஸும் இருக்கு. இதுலயும் பொட்டாசியம் சத்து கிடையாது, சாம்பல் சத்து இதுல பாத்தீங்கன்னா 0. ஸோ இந்த இரண்டு உரங்களையும் பாத்தீங்கன்னா நீங்க இந்த 15 to 25ஆம் நாள் உரங்களை நீங்க கலந்து போடலாம். ஸோ நிறைய விவசாயிகள் போடுறதுல இனி வரும் காலங்களில் இந்த லாங் டியூரேஷன் வெரைட்டிக்கு கண்டிப்பா இந்த உரங்களை நீங்க பயன்படுத்தணும். ஸோ வெறும் யூரியா மட்டும் பயன்படுத்த வேணாம், இது கூட இதையும் பயன்படுத்துங்க, நல்லா இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Humic ஆசிட். Humic ஆசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பயன்படுத்தலாம். இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபாயில இருந்து ஒரு 450 ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். இதை பயன்படுத்தாத நெல்வாயில பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேர் வளர்ச்சி தோன்றும். அதனால பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பிரான்ச்சஸ் வெடிக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா 70 தூர்கள் வரைக்குமே கொண்டு வரலாங்க. வேர் வளர்ச்சி ஊக்கியா பாத்தீங்கன்னா இந்த Humic ஆசிட் பாத்தீங்கன்னா செயல்படுது. இது பாத்தீங்கன்னா ஒரு பயோசைம் தான். ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் ஏற்படாத நெல் வயல்ல. அதனால கண்டிப்பா நீங்க நம்பி பயன்படுத்தலாம். Humic ஆசிட் நிறைய விவசாயிகள் பயன்படுத்தாம இருக்கீங்க. கண்டிப்பா இன்னொரு காலங்கள்ல நீங்க மருந்து கடைகளை கேட்டே வாங்கி பயன்படுத்துங்க, எனக்கு Humic ஆசிட் வேணும்னு சொல்லிட்டு. ஒரு ஏக்கருக்கு நீங்க 1 கிலோ போதுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போதும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும் Humic ஆசிட் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Imara, நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இதை பத்தி தெரியல. ஸோ இப்ப நம்ம ரெகுலரா நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ Imara பத்தி நீங்க தெரியாத விவசாயிகள் கண்டிப்பா தெரிஞ்சுக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா பிப்ரோனில் 0.6%, சல்பர் பாத்தீங்கன்னா 70%, Zinc பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13% இருக்கு. பாத்தீங்கன்னா இது கிரானுவல்ஸ்ல இருக்கும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 கிலோ பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறதால நெல்வயல்ல வரக்கூடிய இலைப்பெண்ணை பாத்தீங்கன்னா நீங்க தடுக்கலாம். அது மட்டும் இல்லாம குருத்து பூச்சியும் தடுக்கலாம். இதை பயன்படுத்தாத நெல் வயல்ல தூறு கட்டும் திறனும் பாத்தீங்கன்னா அதிகரிக்கும். வேர் வளர்ச்சியில எந்த ஒரு ப்ராப்ளமும் ஏற்படாது, வேர் வளர்ச்சியும் நல்லா இருக்கும். ஸோ இந்த உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விலை கொஞ்சம் அதிகம் தான், பட் ஆனா ரிசல்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாகவே இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா Imara பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்திட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, பயன்படுத்தினவங்களும் நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இரண்டாம் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 65 to 75ஆம் நாள். இதுல என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தி சிஎம்எஸ் கொடுக்கலாம், ராலிகோல்டு Humic ஆசிட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் பயன்படுத்தலாம். கீர்த்தி சிஎம்எஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ் உரத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்பர் இருக்குங்க. ஸோ இந்த உரம் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ பயன்படுத்துறாங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 650 ரூபாய் இருந்து ஒரு 700 ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நெல் பயிருக்கு 45 to 70 நாட்களுக்குள்ளேயே இதை நீங்க பயன்படுத்தணும். அதுக்கு மேல பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு முன்னையும் பயன்படுத்தக்கூடாது. இது பாத்தீங்கன்னா மண்ணின் பிஹெச் தரத்தை பாத்தீங்கன்னா அளவா வச்சுக்கும். அது மட்டும் இல்லாம விதை மற்றும் பழங்களுக்கு இது பாத்தீங்கன்னா ஒரு உறுதுணையாக செயல்படும்.
வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குற நெல் வயலில் பயிரிட்டிருக்கிற வைப்பிலி பூண்டுன்னு சொல்கிற
அதிகமான ஊட்டச்சத்தை தருவதற்கு இந்த கீர்த்தின்னு சொல்லக்கூடிய இந்த சிஎம்எஸ் உரம் ரொம்பவே பயன்படுகிறது.
இது வந்து ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 40 66 கிலோ மூட்டையில் 40 மூட்டை
கீர்த்தின்னு சொல்றல, சோ இந்த உரத்தை தான் நீங்க பயன்படுத்தணும்னு சொல்ல. கால்சியம், மெக்னீசியம், சல்பர் இருக்கிற எந்த உரமா இருந்தாலும் சரி, நீங்க இந்த மிடில் டியூரேஷன் பருவத்துல நீங்க கண்டிப்பா அந்த உரங்களை பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம்.
அரசாங்க விதைப்பு நெல் விதைகளை.
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ராலிகோல்டு அண்ட் Humic ஆசிட். ஸோ அந்த பருவங்கள்ல நீங்க இதை கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போடலாம். ஸோ வெறும் குருணையாகவும் போடலாம், இந்த ராலிகோல்டு வேம்னு சொல்லக்கூடியதும் போடலாம். இல்ல நம்ம Humic ஆசிட் மட்டும் போட்டா போதும்னு சொன்னாலும் சரி. ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ பாத்தீங்கன்னா ராலிகோல்டு போடலாம். பயிர் வளர்ச்சி தடிமனான தண்டு, அதிக மகசூல் தர்றதுக்கு இந்த ராலி கோல்டு பயன்படும். Humic ஆசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 கிலோல இருந்து 2 கிலோ போடலாம். அதிக வேர் வளர்ச்சி, மண் தரத்தை மேம்படுத்த உதவுது. மண்ணில் உள்ள பாஸ்பரஸ் உரத்தை வயலுக்கு கரைச்சி கொடுக்கறது இந்த Humic ஆசிட் ரொம்பவே பயன்படும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க லாங் டியூரேஷன் வெரைட்டிக்கு இந்த உரங்களை மிடில் டியூரேஷன்ல கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். நிறைய விவசாயிகள் கொடுக்காம இருக்கீங்க, கண்டிப்பா கொடுங்க.
மறுபடியும் அவங்கள்ட்டயே வந்து பயிரிட்டு
அது கூட பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா தவறுதலாக Urea பயன்படுத்துறீங்க. அந்த மாதிரி Urea பயன்படுத்துறத தவிர்த்துருங்க.
இதில் என்ன ஒரு நல்ல பெனிஃபிட்,
ஸோ அதற்கு பதிலாக நீங்க அமோனியம் சல்பேட் பயன்படுத்துங்க. ஒரு ஏக்கராவுக்கு 50 கிலோ பயன்படுத்துங்க.
முட்டைக்கு
இதனோட விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 950 ரூபாயில இருந்து ஒரு 1000 ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். 900 ரூபாயில கூட கிடைக்குது.
1300 ரூபாலேருந்து 1300 ரூபா வரைக்கும்.
இதனோட உள்ள உரத்தின் அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது தழைச்சத்து நைட்ரஜன் பாத்தீங்கன்னா 20%, சல்பர் சத்து பாத்தீங்கன்னா கந்தகம் பாத்தீங்கன்னா 23% இருக்குங்க.
ஆனால் நம்ம மூலமாக நம்ம பயிரிட்டு அவங்களுக்கு இருக்கும் பொழுது
இதை பயன்படுத்துறதால உங்களோட நெல் வயல்ல புகையானோ இலை சுருட்டோ பாத்தீங்கன்னா தவிர்க்கலாம்.
நல்ல 1 கிலோ
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பருவங்கள நைட்ரஜன் சத்துக்கள் பாத்தீங்கன்னா அதிகமான நெல் வயல் எடுக்கும். நீங்க Urea அதிகமா போட்டீங்க, அளவா போட்டீங்கன்னா கூட டக்குன்னு எடுத்து கொடுக்கறதால நெல் வயல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும்.
மழைப்பொழிவு இருக்கிறதுனால நெல் பயிர் அறுவடை மழைப்பொழிவு கம்மியாக இருந்தால்
இதுவே நீங்க அமோனியம் சல்பேட் பயன்படுத்தலாம், இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படாது. மூன்றாம் உரம் அப்படின்றது 105 to 115 நாள் பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட் பயன்படுத்தலாம்.
மறுபடியும் அவங்க இடத்துக்கே
ஸோ இந்த காலகட்டத்திலும் நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா Urea மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்காங்க.
நெல் நம்ம அளவுக்கு கம்மியாக.
ஸோ கண்டிப்பா நம்ம நிறைய விவசாயிகள் வீடியோல மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ Urea வை பயன்படுத்தாதீங்க, அதிகப்படியான Urea வை பயன்படுத்துனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரச்சனையும் நம்மளுக்கு அதிகப்படியான பிரச்சனை ஏற்படும். ஸோ நம்மளால செலவு பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நம்ம சொல்றது. ஸோ முதலாவதா பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 கிலோ அளவுக்கு 50 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். பொட்டாஷ் அதிகப்படியா பயன்படுத்தல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இங்கே பொட்டாசியம் சத்து, அதாவது சாம்பல் சத்து பார்த்தீங்கன்னா இதுல 60% இருக்குங்க. ஸோ நீங்க 90% மேல மகசூல் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க கதிர் வரும் காலங்களை இந்த பொட்டாஷ் கண்டிப்பா நெல் வயலுக்கு தந்தே ஆகணும். நெல் பயிர்ல நெல்லின் கலரை மேம்படுத்துவோம், நெல்லின் தரத்தை மேம்படுத்துவோம், நெல் வயல் சாயாத இருக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பா பொட்டாஷ் பயன்படுத்துங்க. இது நெல் கதிர்ல இருக்கிறதால இந்த பொட்டாஷ் பயன்படுத்துறதால நெல் பதிரே அடிக்காது பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முத்தம். ஸோ நீங்க பொட்டாஷ் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கூடுதலாக 20% பாத்தீங்கன்னா நீங்க லாபம் எடுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அமோனியம் சல்பேட், இதுவும் நீங்க இதை தான் போட்டாகணும். ஸோ அந்த பருவங்கள்ல Urea மலிவான விலையில கிடைக்குது, 300 ரூபாயில கிடைக்குது, அதுக்கு பதிலாக நம்ம வெறும் அமோனியம் சல்பேட் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க அமோனியம் சல்பேட் தான் பயன்படுத்தணும். Urea வை இந்த பருவங்களை நீங்க பயன்படுத்தக்கூடாது. ஒரு ஏக்கராவுக்கு 50 கிலோ பயன்படுத்துங்க. இதுல பாத்தீங்கன்னா 20% பாத்தீங்கன்னா தழை சத்து இருக்குங்க. ஸோ மற்ற 20% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சல்பர் சத்தாக இருக்கு. ஸோ நெல் வயலுக்கு சல்பர் சத்து ரொம்பவே முக்கியம், அதுவும் கதிர் வரும் காலங்கள்ல ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால இது ரெண்டும் இருக்கிறதால உங்களோட நெல் வயல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. நெல் வயல் நல்லா முத்தி கொடுக்கும், நல்லா பாலேறும், நெல்மணிகளும் நல்லா இருக்கும். நெல் வயலில் நைட்ரஜன் தேவையை பார்த்தீங்கன்னா இது பூர்த்தி செய்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம வேளாண்மை ஒழுங்குமுறை விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வேளாண்மை விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க விவசாயத்துல வரக்கூடிய சந்தேகங்களும் உங்களோட விவசாயத்துல ஏதாச்சும் உரல் மேலாண்மை பூச்சி தாக்கத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் மறக்காம அந்த மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணி நீங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன், உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன். ஸோ அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரீங்க, லைக் போட்டு உங்களுக்கான டவுட்டுகள் தெளிவாக கேட்டுட்டு இருக்கீங்க, நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான தகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டே இருக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல ப்ளூ கலர் பட்டன் கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம வேற ஏதாச்சும் உரம் வேளாண்மை, வேற ஏதாச்சும் பயிர்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், வேற ஏதாச்சும் மருந்துகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.